பாராளுமன்ற நிலைக்குழுக்கு வக்பு திருத்த சட்டம் போயிருக்கு ஒரு புறம் மகிழ்ச்சி இருந்தாலும், மறுபுறம் வந்து என்னதான் இருந்தாலும் திட்ட திருத்தத்தை கொண்டு வருவேன்னு அமித்ஷா போன்றாங்க கருத்தை பதிவு பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை? நீங்கள்
இது பாஜகவினுடைய கெட்ட நோக்கத்தை மீண்டும் மெய்ப்பிக்கக்கூடிய வகையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய பேச்சு அமைந்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் இந்த திருத்த மசோதாவை, வக்ஃபு திருத்த மசோதாவை கொண்டு வந்தபோது இந்தியா கூட்டணியின் கட்சிகள் மட்டுமல்ல, பாஜக அணியில் உள்ள சில கட்சிகள் கூட அதை கடுமையாக எதிர்த்ததனுடைய விளைவாகத்தான் அது நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழுவினுடைய பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டது. நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழு டெல்லியிலும் சரி, அதற்கு பிறகு பல்வேறு மாநிலங்களுக்கும் சென்று மக்களிடம் கருத்து கேட்பு நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்றைக்கு முந்தைய தினம் அமித்ஷா அவர்கள் வருகின்ற குளிர்கால கூட்டத்தொடரில் வக்ஃபு திருத்த சட்டத்தை நிறைவேற்றியே தீர்வோம் என்று சொல்வது ஒரு எதேச்சதிகார மனப்பான்மையினுடைய வெளிப்பாடு மட்டுமல்ல, நாடாளுமன்ற நடைமுறைகளுக்கு முரணாக நாடாளுமன்றத்தையே அவமதிப்பு செய்த வகையில் அந்த பேச்சு அமைந்திருக்கின்றது. இதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கக்கூடிய முகமாகத்தான் வருகின்ற அக்டோபர் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணிக்கு தமிழ்நாடு அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் கூட்டமைப்பின் சார்பாக மிக பிரமாதமான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரி கட்சிகள், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், இந்த கட்சிகளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதில் பங்கு கொள்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு மக்கள் திரள் போராட்டமாக இது சென்னையில் நடைபெறவிருக்கிறது.
இப்போ இன்றைக்கி அதிமுகவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது போக ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ மற்றவங்களும் எதிர்ப்பு தெரிவிக்கும் விஷயத்தில் அவங்களையும் அழைக்க வாய்ப்பு இருக்குது, அவங்களும் வர வாய்ப்பு இருக்கா?
இது நாடாளுமன்றத்தின் மக்களவையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்களை மட்டும் நாங்கள் இந்த போராட்டத்திற்கு அழைத்திருக்கிறோம்.
இப்போது பிரதானமாக நீங்கள் சொன்னது போல் வரக்கூடிய குளிர்கால கூட்டத்தொடரில் வந்து நிறைவேற்றி ஆகும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இப்போ அது அறுதி பெரும்பான்மைங்கிறது இல்லாத சூழலில் ஒரு சட்டத்தை நிறைவேற்ற முடியுமா? அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கா?
நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. ஒரு கால் அப்படி நிறைவேற்றினார்கள் என்றால் எப்படி மோடி அரசு கொண்டு வந்த பாசிச விவசாய சட்டங்களை எதிர்த்து விவசாயிகள் போராடினார்களோ அதே போன்ற ஒரு போராட்டம் இந்தியா முழுவதும் நடைபெறும். இந்த சட்டம் குப்பை தொட்டியில் வீசப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.
இப்போ நீங்கள் சொல்கிறது போல் வக்பு சட்டம்னாலே இன்னும் பல இஸ்லாமியர்களுக்கு போய் தெரியாத சூழல் பார்க்க முடியுது. குறிப்பாக இந்து நலத்துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்வி நில வளாகமெல்லாம் அமைக்கிறாங்க. ஆனால் வக்புவை பொறுத்தவரைக்கும் அப்படியே இருக்க ஒழிய அதனால் எந்த டெவலப்மெண்ட்டும் பண்ணலை. அதனால தான் பாஜக அதை வந்து ஆக்கிரமிக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு குறிப்பாக சமூக வலைதளங்களில் கருத்து பதிவு பண்ணுறாங்க. இத்தனை ஆண்டு காலமாக வக்பு சொத்தை என்னாச்சு, இஸ்லாமிய முறையாக கொடுக்கப்பட்டிருக்கா, பயன்படுத்தப்பட்டிருக்கா?
அதாவது வக்ஃபு சொத்துகள் பெரும்பாலும் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டு அதனால் சமூகம் பயனடை பயனடைந்திருக்கிறது.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் வக்ஃபு திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலில் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தபோது வக்ஃபு டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு நிறுவனத்தை உருவாக்கினார். அந்த நிறுவனத்தை கடந்த பத்தாண்டுகளாக ஒன்றிய பாஜக அரசு கிடப்பில் போட்டுவிட்டது. எனவே வக்ஃபு திருத்தத்தை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. வக்ஃபு சொத்துக்களை முழுமையாக கபலீகரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு தீய நோக்கத்தில் தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இப்போ நேற்று கூட அந்த நிலைக்குழு கூட்டத்தில், ஆலோசனை கூட்டத்தில் பல இஸ்லாமிய அமைப்புகளுக்கு பங்கேற்க அனுமதி தரல, அதாவது பிரதிநிதித்துவம் கொடுத்து மட்டும் கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் ஒரு பாதிப்பு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று குற்றச்சாட்டு முன்வச்சுனா சில பேர் அந்த வெளியே போராட்டம் கூட பண்ணது பார்க்கப்பட்டது. ஏன் அந்த காரணம்?
இல்லை, அதாவது இது தவறான ஒரு கருத்து பரப்பப்படுகிறது. தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் சார்பாக அதற்கு தெளிவான பதில் சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு கூட்டு நாடாளுமன்ற நடவடிக்கை, அதாவது குழு, கூட்டு நாடாளுமன்ற குழு, ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டி. இதற்கு வந்து அதற்கான அந்த கூட்டத்தில் அவர்களிடம் இது ஒரு மினி பார்லிமெண்ட்டை போல கருத்து சொல்வதற்கு அந்த குழுவினுடைய தலைவர் ஒப்புதல் அளிக்கக்கூடியவர்கள் தான் அழைக்கப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே இந்த ஜேபிசிக்கு கடிதம் எழுதி நாங்கள் உங்களுக்கு முன்னால் ஆஜராகி எங்கள் கருத்துக்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கடிதம் எழுதியவர்கள் அனைவரும் அழைக்கப்பட்டிருக்காங்க. நான் அழைக்கப்பட்டது அந்த அடிப்படையில் தான். நான் ஜேபிசிக்கு டெல்லியில் வந்து கருத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். இல்லை, நாங்கள் சென்னைக்கு வரோம், சென்னையிலே வந்து கருத்து சொல்லுங்கன்னு அழைக்கப்பட்டாங்க. தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான முஸ்லீம் அமைப்புகள் அனைத்துக்கும் அழைக்கப்பட்டிருக்காங்க. உதாரணமாக தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபைக்கு அழைப்பு இருக்கிறது. தமிழ்நாடு அனைத்து முஸ்லீம் இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் கூட்டமைப்புக்கு அழைப்பு இருக்கின்றது. அதே போல் வந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதநேய ஜனநாயக கட்சிக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதே போல் பல்வேறு அமைப்புகள் யாரெல்லாம் வந்து ஜேபிசிக்கு எழுதினார்களோ கருத்து சொல்ல வேண்டும் என்று அவர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்துருக்காங்க. இது தேவையில்லாமல் எடப்பாடி பழனிசாமி எதில் அரசியல் தெரியணும் தெரியாமல் இதில் வந்து அவர் தேவையில்லாத கருத்துக்களை வந்து சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமியும் கூட ஜேபிசிக்கு முன்னால் கருத்து சொல்லணும்னு கடிதம் போட்டிருந்தால் அவர்களுக்கு கூட அழைப்பு அனுப்பியிருப்பார்கள்.
இன்னொன்று, நீங்கள் சொன்னது போல் இந்த சட்டத்தை திருத்தம் கொண்டு வரும் பட்சத்தில் அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் இஸ்லாமியருடைய போராட்டம் என்பது?
அடுத்த கட்டம் மூன்று வேளாண்மை சட்டங்களுக்கு எதிராக, அந்த பாசிச சட்டங்களுக்கு எதிராக எப்படி விவசாயிகள் போராடினார்களோ அப்படி முஸ்லீம்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய மதசார்பின்மை காக்கப்பட வேண்டும், சமூக நல்லிணக்கம் காக்கப்பட வேண்டும், முஸ்லீம்களுடைய முன்னோர்கள் அளித்த தான தர்மமான வக்ஃபு சொத்துகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நேசிக்கின்ற விரும்புகின்ற சகோதர சமுதாயத்தினர் கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து காலவரையற்ற ஒரு போராட்டத்தை இந்த அப்படியாக ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டால் அது குப்பை தொட்டியில் வீசப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.